சீரமைத்து விட்ட குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை தோன்றிய அனைத்து சித்தர்களும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அகிலமெங்கும் உணர்வாக்கிக் கொண்டிருக்கும் வேதாத்திரிய நட்புள்ளங்களும் சூக்குமமாய் சூழ்ந்து இன்றைய தவ நிகழ்வை வழிநடத்துமாறு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் மற்றும் குரு வணக்கத்தோடு இனிதே துவங்குகின்றோம். இறை வணக்கம் பாட அருள்நெறி கனகாளிப்பனம்மா அவர்களையும், குரு வணக்கம் பாட அருள்நெறி மைத்திலி தீனதயாளன் அம்மா அவர்களையும் அன்பு அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவுமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய், காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தானி உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ திரியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம், அறிவு முழுமை அது முக்தி. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம், அறிவு முழுமை அது முக்தி. நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம்.
பாடிடுவாங்க.
மைக்கியமா சரி, நீங்களே பாடிடுங்க. சரி.
அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்றெடுத்து காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவு முறைகள் சொன்ன அறிஞர் திருமூலர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்த ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நினைத்து அறம் வகுத்தோர், அறிவில் அறிவாய் நினைத்து அறம் வகுத்தோர், அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூறுவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
நன்றிகளம்மா. வாழ்க வளமுடன். நாடி சுத்தி செய்யத் தொடங்குவோம். தண்டுவட சுத்தியை மூலாதாரத்தில் நிறுத்தி கொண்டு இன்றைய சாந்தி யோகம் தொடங்குவோம், தவம் தொடங்குவோம். இட தூய்மை மற்றும் உள தூய்மை. விளக்கமளிக்க மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோ பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதை தொகுப்பின் தொடர் சிந்தனையிலே இன்றைய சிந்தனைக்கான கவியின் தலைப்பு உண்மையான தொண்டு யாது? உயிர்கட்கு பசி, வெட்பதப்பம், காமம், உணர்ச்சிகள் பொதுவாகும். இவற்றை தீர்க்க உயிர்களெல்லாம் தேவை, சூழ்நிலை, பழக்கம். உயிர்களிலே பிற உயிரின் உணர்ச்சி கூர்ந்து ஒக்க தம் முயற்சியினை பயன்படுத்தும். உணர்ந்து ஒத்து உதவும் பேராற்றல் பெற்ற உயிரினமே மனிதன் என்னும் உயர் தோற்றமாம். உண்மையினை உணர்ந்து ஒழுகல் உயர் நோன்பாகும்.
வாழ்க்கையின் அடிப்படை உயிர் வாழ்வது, உலக சுகங்களை புலன் சுகங்களை துய்ப்பது, அறிவிலே மேன்மை பெறுவது. இந்த அறிவின் மேன்மை தொண்டிலே நிறைவு பெறும். தொண்டிலே அது பேரின்பத்தை துய்க்கும். இந்த தொண்டு என்பது எத்தனை வகை உண்டு? இதை தானம் என்றும் சொல்கின்றோம். தானம் தர்மம் என்றும் சொல்வார்கள். அன்னதானம், கோதானம், பூதானம், இப்படி எத்தனையோ தானங்கள் செய்கிறாங்க. தொண்டு நிறுவனங்கள் என்று எத்தனையோ நிறுவனங்கள், ஆதரவற்ற முதியோர்கள், குழந்தைகள், இப்படி பல வகையிலே சமுதாயத்தின் தேவைகளை ஒட்டி நல்ல மனம் படைத்தவர்கள் தொண்டு செய்கின்றார்கள். எந்த தொண்டு உயர்வானது? இத்தனை வகை இருக்கு. எப்படி நாம் ஒரு பொருளை வாங்குகின்ற போது எந்த கம்பெனி ப்ராடக்ட் நல்ல தரமாக இருக்குன்னு யோசிக்கிறோமோ, அது போல இந்த தொண்டு வாழ்க்கையிலே எது உயர்ந்த தொண்டு என்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த கேள்விக்கு மகாகவி பாரதியார் அற்புதமான விளக்கத்தை தருகிறார். அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 வைத்தல், அன்ன யாவையும் புண்ணியம் கோடி, ஆங்கு ஓர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்கிறார். அன்ன சத்திரம் 1000 நட்டல், ஆலயம் 10,000 வைத்தல். ஒரு அன்ன சத்திரம் நடத்துவதற்கு எவ்வளவு செலவாகும் பாருங்க. அதுபோல் 1000 அன்ன சத்திரம் நடத்துவதற்கு எவ்வளவு பெரிய தொகை தேவையாக இருக்கும். ஒரு கும்பாபிஷேகத்திற்கு இப்போ தஞ்சை ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு 82 கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க ஒரு கும்பாபிஷேகத்திற்கு. 82 கோடி எப்படியெல்லாம் செலவு பண்ணுவாங்கன்றது மலைப்பாக தான் இருக்கு. பிறகு இப்படி ஒரு கும்பாபிஷேகத்துக்கே எவ்வளோ செலவுன்னா, இது போல கோவிலை கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அங்கே எத்தனை கோடி செலவு பண்ணுவாங்க? சரி, அன்ன யாவையும் புண்ணியம் கோடி, ஆங்கு ஓர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று பொதுவாக பாரதியுடைய கவிதைகளிலே இருக்கும். எழுத்தை அறிவித்தல், அதாவது கல்வி கற்பித்தல் வச்சுங்களேன்.
இப்போ இன்றைய பொருளாதார கணக்கின்படி ஒரு 1.5 கோடிக்குள்ள இருந்தால் போதும், ஒரு PhD பட்டம் வரைக்கும் ஒரு குழந்தையை இலவசமாக படிக்க வைக்கலாம். அப்போ பல கோடிகளுக்கு மேல ஒரு குழந்தைக்கு எழுத்தறிவிப்பது உயர்ந்தது என்று எப்படி சொல்ல முடியும்? 1.5 கோடி இருந்தால் ஒரு குழந்தைக்கு செலவு, ஒரு பட்டதாரி ஆக்கிடலாமே. இப்போ 82 கோடிக்கு அவ்வளோ குழந்தைகள் படிக்க வைக்கலாம். அப்படி என்றால் இதுக்கு பொருள் என்ன? பாரதியார் எதை சொல்லியிருக்க மாட்டார். பொருள் வறுமையை பற்றி, பொருள் வளத்தை பற்றி எந்த மகான்களும் பொருட்படுத்த மாட்டார்கள். அப்ப இந்த நான்காவது வரி என்னவாக இருந்திருக்கும் என்றால், ஆங்கு ஓர் ஏழைக்கு எழுந்தது அறிவித்தல். இந்த இடத்தில் ஏழை என்பது அறிவின் ஏழை, அறிவை சரியாக பயன்படுத்தாதனால் ஏற்பட்ட வறுமை, அறிவு வறுமை. எனவே ஆங்கோர் அறிவில் ஏழையாக இருக்கின்ற ஒருவருக்கு எழுந்ததை அறிவித்து விட்டால் இறை தத்துவத்தை பெறக்கூடிய, இறை உணர்வை பெறக்கூடிய அந்த பயிற்சிகளை, வழிமுறைகளை தந்துவிட்டால் அவர் ஞானம் பெற்று அறிவு ரீதியாக வாழக்கூடிய பக்குவத்தை பெற்றுவிடுகின்றார். இந்த தானம் தான், இந்த தொண்டு தான் ஒரு மனிதனையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தொண்டு தான். இந்த உலகத்தில் செய்யப்படுகின்ற அத்தனை வகையான தொண்டுகளை விட மிக மிக உயர்ந்த தொண்டு என்கிறார் பாரதியார். எனவே உண்மையான தொண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த தொண்டுக்கான தகுதி என்ன என்றால் அர்ப்பணிப்பு, டோட்டல் சரணாகதி. என் செயல் என்பதெல்லாம் என்னுள் இருக்கும் உன் செயலே என்று தன்னையே இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து விடுகின்ற சரணாகதி. மகிழ்ச்சி கவியில சொல்றாங்க, உனக்கு என்னை தந்தேன், ஒரு சிறிய தொண்டனாக என்னை உலகுக்கு ஆக்கு, உலக நல தொண்டன் என்று சொல்றார். அப்ப உயர்ந்த தொண்டு எது என்றால் ஒரு மனிதனை தரமாற்றம் செய்யக்கூடிய இறை தொண்டுதான் மிக உயர்ந்த தொண்டு. அப்படிப்பட்ட தொண்டிலே நான் உலக நல தொண்டனாக இருப்பதற்கு எனக்கு கருணை காட்டு என்ற வகையிலே மகரிஷி அவர்கள் கர்மயோக கவியாக இதை தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த உயிர்களுக்கு மற்ற ஜீவன்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு, உயிர்கட்கு பசி, வெப்பத்தட்பம், காமம், உணர்ச்சிகள் பொதுவாகும். உயிர் என்று சொன்னாலே உணர்ச்சிகளின் வெளிப்பாடு தானே.
உயிர் தோன்றுவதற்கு முன்பு வரைக்கும் அதிலேயும் ஆற்றல் குறைபாடு உண்டு. அந்த ஆற்றல் குறைவை அதனுடைய சூழ்ந்த அழுத்தத்துக்கு ஏற்ப நிறைவு செய்யப்படும், இல்லாமையும் போகலாம். அப்ப நிறைவு செய்யாத போது அது மீண்டும் இறை துகளாக மாறி சுத்தவெளியோடு இணைந்து விடுகிறது. ஜீவன்கள் தோன்றிய நிலையில உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகின்ற போது அந்த உணர்வுகளே தேவைக்கு மையமாக அமைகின்றன. உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. இந்த 10 படித்தளங்களிலே உயர்கின்ற சிறப்பு தான் உயிர் என்று சொல்கின்றோம். எனவே அடிப்படையில் ஜீவன்களுக்கு சக்தி தேவை. அந்த சக்தி தருகின்ற ஆற்றல் எங்கே இருக்கு? பூமியின் ஈர்ப்பு சக்தியிலே கிடைக்கும், காற்றிலே கிடைக்கும், வான்காந்தத்திலே கிடைக்கும். ஆனால் இது போதுவது இல்லையே. நம்முடைய உடல் உழைப்புக்கும் செயல்பாடுகளுக்கும் இந்த 3 வகையில் கிடைக்கின்ற ஆற்றல் போதாது. பெரும் பகுதி உணவின் மூலமாகத்தான் பெறுகிறோம். அப்ப உணவு என்பது பருப்பொருள், அதற்குள் இருக்கின்ற மறை பொருள் உயிர், கண்டென்ட். அந்த உயிரை சுமந்திருக்கின்ற இந்த உணவை உண்டு 7 தாதுக்களாக தரம் மாற்றி 7வது தாதுவிலிருந்து வெளிப்படுகின்ற ஒரு ஆற்றல் ஜீவகாந்த சக்தி. அதைத்தான் நாம் உயிராக பயன்கொள்கின்றோம். எனவே உயிர்கட்கு பசி, வெட்ப தட்பம், ஒரு சீரான வெட்ப தட்பத்தை இருந்தால் தான் உடல் இயக்கமும் சரி மன இயக்கமும் சரி ஒரு சௌகரியமாக இருக்கும். ஆனால் பூமியின் அமைப்பு, சூரிய குடும்பத்தின் அமைப்பு, காலங்கள் மாறிக்கொண்டே தான் இருக்கும், பருவங்கள் மாறிக்கொண்டே தான் இருக்கும். இந்த பருவங்கள் மாறுவதை ஆங்கிலத்தில் என்ன சொல்றோம்? சீசன் என்று சொல்றோம் இல்லையா? இதுலயே ஒரு ரகசியம் அடங்கியிருக்கிறது. இப்போ வெயில் காலம், நல்ல வெயில் அடிக்கும், நீர் வந்து அதிகமாக கடல் நீர் ஆவியாக மேலே போகும். மேலே திணி பெற்று விட்டால் அது பூமிக்கு வந்தாகணும். அடுத்து மழை காலம் வரும். மழை வந்த உடனே வெப்பம் குறைந்து விடும், குளிர்காலம் வந்துடும். இப்படி பருவங்கள் மாறுவதற்கு யார் காரணம் என்றால் கடலும் சூரியனும் தான் காரணம். அதனால் சி அண்ட் சன், அதான் சீசன். என்ன இந்த SUN பதில் SON போட்டாங்க. அந்த சன் வேற, இந்த சன் வேற. ஸோ சரியான ஸ்பெல்லிங் அப்படின்னா SEASUN, இதுதான் சீசனுக்கான சரியான ஸ்பெல்லிங். சரி, இப்படி தட்பவெட்பம். பிறகு காமம், உணர்ச்சிகள். காமம் என்பது கவர்ச்சி பொருள் அல்ல. அதையெல்லாம் இந்த சினிமாக்காரர்களும் கவிஞர்களும் அப்படி பண்ணி வச்சுட்டாங்களே தவிர, அது ஒரு சந்ததி விருத்திக்கான ஒரு உணர்ச்சி வெளிப்பாடு, அவ்வளவுதான். இது எல்லா ஜீவன்களுக்கும் பொதுவானது. நுண் உயிரும் தன் சந்ததி பெருக்குவதற்கு ஒரு வகை செய்கிறது. உச்சகட்டமாக மனிதர்களும் சந்ததியை பெருக்கிக் கொள்கிறார்கள். இது எல்லா ஜீவராசிகளுக்கும், 6 அறிவு வரைக்கும் உள்ள எல்லா ஜீவன்களுக்கும் பொதுவாகும். இவற்றை தீர்க்க உயிர்களுக்கெல்லாம் தேவை, சூழ்நிலை, பழக்கம், உயிர்களிலே பிற உயிரின் உணர்ச்சி கூர்ந்து ஒக்க தம் முயற்சியினை பயன்படுத்தும் உணர்ந்து ஒத்துவதும் பேராற்றல் பெற்ற உயிரினமே மனிதன். இதெல்லாம் இருக்கு. ஆனா இவற்றை நிறைவு செய்வதில் தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்று 6 வகையான எண்ணங்கள் மனிதருக்கு உண்டு என்று மகர்ஷி விளக்கி சொல்றாங்க. இப்போ உணர்ச்சிகள் தான் தேவைகளுக்கு அடிப்படை. ஆனால் இந்த சூழ்நிலை, பழக்கம், மற்ற பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு இவற்றுக்கெல்லாம் காரணம் ஒரு வகை இருக்கட்டும். இவற்றை செயல்படுத்தினால் வரக்கூடிய விளைவுகள் வேறு வேறாக இருக்கும். எனவே இவற்றிலே அளவு முறை கண்டு துன்பம் வராத வகையிலே பயன் கொள்வது அதான் உயிர்களுக்கெல்லாம் தேவை, சூழ்நிலை, பழக்கம். உயிர்களிலே பிற உயிரின் உணர்ச்சி கூர்ந்து ஒக்க தம் முயற்சியினை பயன்படுத்தும். இதற்கு பேர் தான் அறம் என்ற அர்த்தம். இதே வார்த்தைகள் கிட்டத்தட்ட பயன்படுத்தப்பட்ட இன்னொரு கவி என்ன? பிற உயிரின் சுக துக்க உணர்வுகளை கூர்ந்து அறிவால் ஆராய்ந்து அந்த துன்பத்தை நீக்குவதற்கு அறிவு எழுச்சி பெற்ற முதல் நாள் உலகில் அறம் தோன்றியது என்று ஒரு மகர்ஷி கவியில சொல்லுவாங்க. எனவே இந்த இடத்துல உயிர்களிலே பிற உயிரின் உணர்ச்சி கூர்ந்து ஒக்க தம் முயற்சியினை பயன்படுத்தும், இதுதான் அறம். இந்த இடத்துல இதை பயன்படுத்துகின்ற போது அதனுடைய தன்மை என்ன என்றால், அறத்திலே 3 பண்புகள் இருக்கும்: ஒழுக்கம், கடமை, ஈகை என்று. இப்ப இந்த இடத்துல வருகின்ற போது, இல்லை அந்த கவி எடுத்து பார்த்தாலும் அறத்தின் முதல் கூறு ஈகை.
பிற உயிர்படுகின்ற சுக துக்க உணர்வுகளை கூர்ந்து அறிவால் ஆராய்ந்து அந்த துன்பத்தை நீக்குவதற்கு எழுச்சி பெற்ற முதல் நாள் அறம் தோன்றியது. அறத்தின் முதல் கோட்பாடாக ஈகை தோன்றியது. அப்ப அந்த ஜீவனின் துன்பத்தை நீக்குவதற்கான செயல் என்ன? பசிக்கிற ஜீவனுக்கு உணவு கொடுத்து உதவலாம். நோயில் அவஸ்தைப்படும் ஜீவனுக்கு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று உதவி செய்யலாம். என்ன செய்வது என்று குழப்பத்தில் தவிக்கின்ற உயிர்களுக்கு அதற்கான தீர்வை, அறிவுரையை சொல்லி உதவி செய்யலாம். அப்ப ஈகை என்பது பொருளால், உடல் உழைப்பால், அனுபவத்தின் அறிவுரையால் மூன்று வகையில ஒரு ஜீவனின் துன்பத்தை நீக்கலாம். இதன் மறுபக்கம் என்ன? நான் காரணம் இல்லை, ஏதோ காரணம் துன்பப்படுது, உதவி செய்தேன். இதன் மறுபக்கம் என்ன? என்னால் யாரும் எந்த ஜீவனும் துன்பப்படக்கூடாது. அது ஒழுக்கம். ஈகையின் மறுபக்கம் ஒழுக்கம். இந்த இரண்டையும் இணைப்பது செயல்பாடு இல்லையா? செயல் செய்தால் தானே விளைவு வரும். அப்போ இந்த ஒழுக்கத்தையும் ஈகையும் இணைக்கின்ற செயல் அறம், அது கடமை, கர்மயோகம். எனவே இந்த மூன்றையும் இணைத்து ஒழுக்கம், கடமை, ஈகை இணைந்தது அறம் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். இப்போ பிற உயிரின் உணர்ச்சி கூர்ந்து ஒக்க தம் முயற்சியினை பயன்படுத்தும், பிறகு உணர்ந்து ஒத்துதவும் பேராற்றல் பெற்ற உயிரினமே மனிதனினும் உயர் தோற்றம். மற்ற ஜீவன்களும் ஒத்து உதவும். இப்போ யூடியூப்ல டிஸ்கவரி சேனல்லாம் பார்க்குறோம். ஒரு பறவையோ விலங்கோ இன்னொரு ஜீவனுக்கு உதவி செய்வதை பார்க்கிறோம். ஆனாலும் அதன் முழுமை என்பது என்ன? அதன் முழுமை என்பது என்ன? கூர்ந்து நுணுகி அறிவால் ஆராய்ந்து நாளைக்கு என்ன கஷ்டம் வரும் என்று இன்றைக்கு கணிக்கின்ற அறிவுத்திறம், தீர்க்க தரிசனம் மனுஷனுக்கு தான் உண்டு. அதை பயன்படுத்தினால் ஒட்டுமொத்த சமுதாயம் இந்த உலகத்தையே நன்னெறிப்படுத்த முடியும், நல்ல வாழ்க்கை அமைத்து தர முடியும். அப்படிப்பட்ட பேராற்றல், பேரறிவு படைத்த ஒரே ஜீவன் மனிதன் தானே. எனவே பேராற்றல் பெற்ற உயிரினமே மனிதன் என்னும் உயர் தோற்றமாம். உண்மையினை உணர்ந்து ஒழுகல் உயர் நோன்பாகும். இந்த உண்மையை அறிந்து விட்டால் ஒரு விவசாயி உழைத்தால் 100 பேருக்கு உணவளிக்கலாம். ஒரு தொழிலாளி உற்பத்தி செய்கின்ற பொருட்கள் பல பேருக்கு சந்தைக்கு வந்து சேர்கின்றது. அப்போ ஒரு ஒரு மனிதனின் உழைப்பு திறம் அவனது தேவைகளுக்கு போக மிகுதியாகத்தான் இருக்கின்றதே தவிர பற்றாக்குறை என்பது உடல் ஆற்றலிலேயோ அறிவின் தன்மையிலேயோ கிடையாது. அதனால்தான் அதுக்கு என்ன பேர் வச்சாங்க? Human resources and natural resources, ரெண்டும் தான் அடிப்படை. அப்ப இயற்கை வளங்கள், மனித வளம். மனிதன் குறைன்னு சொல்லலையே, மனிதன் தன்மை இயல்புன்னு சொல்லலையே, மனித வளம் என்று சொல்றாங்க. வளம் என்ற சொல்லுக்கு தேவைக்கு மேல் மிச்சமாக இருப்பது சர்ப்ளஸ் அர்த்தம். தேவைக்கு மேல் மிகுதியாக இருப்பதுக்கு பேர் தான் வளம் என்ற சொல்லே. அப்ப இயற்கை வளங்களும் குறைவு இல்லை. இத்தனை வாகனங்கள், இத்தனை ஜனத்தொகை இருக்கு, உணவும் சரியாகத்தான் கிடைக்குது, எரிபொருளும் எப்பவும் கிடைச்சிட்டு தான் இருக்குது. அதே போல மனித வளத்தில் என்ன குறை? எல்லாம் அறிவின் குறைபாடு, ஒரே காரணம் தான். எனவே இவ்வளவு இருந்தும் மனிதன் தவிப்பதற்கு காரணம் என்ன? கண்ணதாசன் அழகா சொல்வார், இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். என்னடா நான் உனக்கு கொடுக்கல, ஏன்டா அப்படி சோர்ந்து உட்கார்ந்து கிடக்கிற? பட்டுக்கோட்டை அழகா சொல்வார், விதியை எண்ணி வீழ்ந்து கிடக்கும் வீணரெல்லாம் மாறணும், வேலை செய்தால் உயர்வோம் என்ற விபரம் மண்டையில் ஏறணும்னார். அப்படி உழைக்காதவர்கள் தான் துன்பப்படுகிறார்களே தவிர உழைக்கின்ற யாரும் வாழ்க்கையிலே தோற்று போனதாக சரித்திரமே இல்லையே. எனவே அதை உணர்ந்து தொண்டாற்றுவது, இலவசம் கொடுப்பது பெரிய விஷயம் அல்ல. மீண்டும் வறுமை வராமல் வைப்பதுதான். ஏழைகள் ஏழைகள் ஏழைகள்னு பேசுறாங்களே, நூற்றாண்டாக இன்னும் ஏழைகளாகத்தான் வச்சிருக்கிறீங்க. அப்ப எல்லோரும் ஏன் நிறைவாக வைக்க முடியல என்று சொன்னால் அறிவுள்ளவர்கள் அரியணை ஏறவில்லை, அதனால் மக்களுக்கு பற்றாக்குறையும் தீரவில்லை. எனவே ஒரு சமுதாயத்தின் பொறுப்பு என்ன என்றால், ஒரு மனிதனுக்கு அறிவிலே அறிவு தானம் செய்வதுதான் உயர்ந்த தானம், உயர்ந்த தொண்டு. அந்த அறிவை தந்துவிட்டால் அவன் அவன் பிழைப்பை அவன் அவன் பார்த்துக்குவான். திறமையின்மையோ ஒரு காரணம் அல்ல. வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே என்றார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அது மாதிரி எல்லா மனிதனுக்குள்ளும் மனித வளம் நிறைந்துதான் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்வதற்கான அறிவுரை, வழிமுறை இவற்றை தருவதுதான் உயர்ந்த தொண்டு என்று மகரிஷி இந்த கவியிலே மிக அற்புதமாக விளக்கிச் சொல்கிறார்கள். வாய்ப்பளித்தனருக்கும் நன்றி பாராட்டு.
செய்யும்படி தலைவருக்கும் நன்றி பாராட்டி நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும் என்று சொல்லி இன்றைய உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா. அருமையான விளக்கம். இன்றைக்கு ஞானமும் வாழ்வும் தலைப்பிலான உண்மையான தொண்டு எது என்ற தலைப்பின் பாடலுக்கு அருமையான விளக்கம் அளித்து மூத்த பேராசிரியர் அருள்நெறி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நெறி ஹேமமாலினி அம்மா அவர்களையும், பிரம்மஞான கவி பாட அருள்நெறி கிருபாநிதி அம்மா அவர்களையும், உலக நல வாழ்த்து பாட அருள்நெறி சூர்யா ஜெயமணி அம்மா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். இறைவழியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலகமெலாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். போட்டி கழகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடத்தட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடு மிகிழ்வோடு இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை உண பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா.